வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா உங்களை மீண்டும் சந்திப்பில் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது திண்டுக்கல்ல மாட்டின அமலாக்கத்துறை அதிகாரி அங்கத் திவாரியை காப்பாற்றுவதற்கு எப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்குது பாருங்க. கட்டாயமா இதுல அரசியல் கலந்துருச்சு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மதுரை நரசிங்கம்பட்டி சேர்ந்த விவேக் அப்படிங்கிற வந்து மதுரை ஹைகோர்ட்டு கிளையில வந்து ஒரு மனு தாக்கல் பண்றார். அதாவது அங்கத்திவாரி வந்து ஒரு மத்திய அரசு ஊழியர், அவரை வந்து மாநில அரசு குறிப்பா லஞ்ச ஒழிப்புத்துறை எவ்வாறு வந்து கைது செய்ய முடியும்? அதனால வந்து சட்டப்படி குற்றம் தவறானது, அவங்க விசாரிக்க கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும், அவங்க விசாரிச்சாங்கன்னா நீதி கிடைக்காது, இது வந்து பழிவாங்கும் நோக்கம். நரசிங்கம்பட்டி விவேக் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறார். உடனே அதுக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்க அந்த மதுரை ஹைகோர்ட்ல. இது வந்து ஆதி ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயம் ஆந்திரா வழக்கு சம்பந்தப்பட்டதுல மற்ற ஏகப்பட்ட வழக்குகள்லாம் இது மாதிரி நடந்திருக்குதுங்க. இதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டே பதில் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அந்த வட்டத்துக்குள்ள அவங்க கைது செய்யப்படுறாங்க, மாநில வட்டத்துக்குள்ள கைது செய்யப்பட்டு அப்ப லஞ்ச ஒழிப்ப போலீசாருக்கு வந்து அதுக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லி போட்டு அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து அங்கத் திவாரியை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஆமா, இது வந்து சட்டப்படி செல்லும், மற்றபடி வந்து இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி போட்டு மிக முகத்தில் அறைந்தால் போன்ற ஒரு தீர்ப்பை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆமா, மதுரை ஹைகோர்ட் உண்மையிலே வந்து இது பாராட்டக்கூடிய விஷயம். ஆமா, மதுரை ஹைகோர்ட் தீர்ப்பு சொன்னது பாராட்டக்கூடிய விஷயம் என்றாலுமே கூட அந்த அமலாக்கத்துறை அதிகாரி அங்கத்திவாரி காப்பாற்ற வேண்டும், எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வந்து ஒரு குறியா சில நபர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறப்ப உண்மையிலே வந்து இந்த ஜனநாயக நாட்டுல அப்புறம் லஞ்சத்தை எப்படி ஒழிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இல்ல, இது கட்டாயமா அரசியல் நுழைந்து விட்டு அதுல பகிரங்கமான உண்மை. பாருங்க, டெல்லியில ஒரு நாடாளுமன்றத்து கட்டிடத்துக்குள்ள ரெண்டு பேர் நுழைஞ்சு ஒரு குண்டு தாக்குதல் கேட்டா வந்து அது வந்து கலர் குண்டு தாக்குதலாம். மேல இருந்து எம்பிக்கு மத்தியில மே அந்த பார்வையாளர் கேலரில இருந்து குதிச்சு ரெண்டு குண்டை போட்டு, ஆமா, அதை மடக்கி ஒரு அஞ்சாறு எம்பிக்கள் மடக்கி பிடிக்கிறாங்க. அதுல ஒருத்தவனை பிடிச்ச வகையில அவன் அந்த கலர் குண்டு மாதிரி போட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு இன்னைக்கு வந்து ஆறு ஏழு பேர்த்துக்கு மேல கைது செய்யப்பட்டு வச்சிருக்கிறாங்க. கேட்டா அவர்கள் சர்வாதிகாரம் ஒழிக அப்படின்னு அது ஒரு கோஷம். ஆமா, குண்டு போடும் போதுல சர்வாதிகாரம் ஒழிக ஜெய்பீம் கோஷம். ஆமா, அரெஸ்ட் பண்ணி கூட்டு போவங்க பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிற கோஷம். அதுக்குள்ள என்ன மாற்றம் நடந்ததோ தெரியல. அதுக்குள்ள அரசியல் கலந்தாச்சு, அதுலயும் கலந்தாச்சு. இது சம்பந்தமா வந்து பதினாலு எம்பிக்கள் கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறனால அரெஸ்ட் பண்ணி நீங்க சஸ்பென்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. மூணு நாளா வந்து நாடாளுமன்றமே நடக்கல. அது இப்படி நடக்க விடுவாங்க? பதில் சொல்லணுமா இல்லையா? மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு கட்டாயமாக மக்களால் அனுப்பப்பட்ட எம்பிக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். பிரதமர் வந்து அந்த இதுக்கு வந்து ஒரு தலைவர், அதுக்கு கீழே உள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மற்றபடி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எல்லாம் இருக்கிறாங்க. அமித்ஷா பதில் சொல்லணுமா இல்லையா? இது வரைக்கும் நாடாளுமன்றத்துக்குள்ள வரவே இல்லை. அந்த மூணு நாலு நாளே வரவே இல்லை. மூன்று முடக்கப்பட்டு விட்டது. எதிர்கட்சி தலைவர் கார்கே வந்து என்னென்னமோ பேசுறாரு, ஒண்ணுமே எடுபடலை. அப்படிங்கும்போது இவர்களுக்கெல்லாம் எதற்கு அரசியல் தேவை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வருதுல. இல்ல பிஜேபியை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. அதே மாதிரிதான் அங்கத் திவாரி சம்பந்தப்பட்ட வகையில, ஆமா, யார் போட சொன்னாங்க? நரசிங்கப்பட்டி, மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டி விவேகா ஒரு சமூக ஆர்வலரமாக போட சொன்னாரா? ஏன்னா அவர் போட்ட வழக்குல வந்து இது பழிவாங்கும் நோக்கோடு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அங்கத் திவாரி அப்படின்னு போட்டிருக்காரு. ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஆதாரத்தோடு தான் கைது செஞ்சிருக்கிறாங்க. அது வந்து ரசாயனம் பூசப்பட்ட அந்த இருபது லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து அதை வாங்குறப்ப வந்து லஞ்ச திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, அதுக்கு முன்னால வந்து சுரேஷ் பாபு ஒரு இவர் ஒரு இருபது லட்சத்தை கொடுத்துட்டாரு. அப்புறம் போட்டு அரி அரி அரிக்கிற சமயத்துல அப்ப யாருதான் சும்மா விடுவா? டக்குன்னு பார்த்துருக்காரு அந்த திண்டுக்கல் டாக்டர் சுரேஷ் பாபு லஞ்ச ஒழிப்பு, திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. டக்குன்னு திண்டுக்கல் பைபாஸ்லேயே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கொடுக்குற கரெக்டா சமயத்தை அரெஸ்ட் கொடுக்க அரெஸ்ட் பண்ண சரியா இருந்திருக்கு. மற்றபடி தப்பிச்சு போறாரு. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் துரத்து துரத்து துரத்தி அந்த திவாரியை பிடிக்கிறாங்க. ஆமா, லஞ்ச ஒழிப்பு போலீசார் எல்லாமே ஆதாரபூர்வமா நடந்திருக்கு. ஆமா, அப்படிங்கும் போது இதுல பழிவாங்கக்கூடிய நோக்கம் என்ன இருக்கு அப்படிங்கிற நரசிங்கம்பட்டி விவேக் நான் கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இல்ல, இது இவர் வந்து சமூக ஆர்வலரா, அரசியல்வாதியா, இல்ல ஒரு சார்பானவரா? அதாவது டக்கு டக்குன்னு ஒரு வேலையை வந்து கிளீனா பண்ணிருக்கிறாங்க. அங்கத் திவாரி வந்து இது மாதிரி எத்தனையோ பேர்ட்ட வந்து மிரட்டி உருட்டி கம்ப்ளீட்டா லஞ்ச கட்டு கட்டா லஞ்சம் வாங்கி அவருக்கு மேல உள்ள அரசு அதிகாரிகளுக்கு பிரிச்சு கொடுத்திருக்காரு. குறிப்பா வந்து ஒரு பதினோரு அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்திருக்கிறாரு. இது இல்லாம இந்த டாக்டர் சுரேஷ் பாபு கேஸ் இல்லாம இன்னொரு கேஸும் வந்து கிடைச்சிருக்குது. அது வந்து ஒரு வாக்கு மூலமா சொல்லியிருக்கிறார். ஆமா, அரெஸ்ட் பண்ணி வச்ச உடனே அழுதுருக்கிறாரு, புரண்டு இருக்கிறாரு, அடம் பிடிச்சிருக்கிறாரு. போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம தடுமாறி இருக்கிறாரு. அப்புறம் பதில் சொல்லித்தான் ஆகணும், உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அது யாராக இருந்தாலும், அங்கே திவாரியாக இருக்கட்டும், மற்றபடி யாராக இருந்தாலும் சரி, அது அமித்ஷாவா இருக்கட்டுமே, யாராக இருந்தாலும் சரி, உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். தப்பு செய்தவரும் இந்த இந்திய ஜனநாயக நாயத்தில் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அதன் அடிப்படையில வந்து அவங்க விசாரிச்சிருக்கிறாங்க.
விசாரிச்ச வகையில் பல உண்மைகள் இன்னைக்கு வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஆமா, டாக்டர் சுரேஷ் பாபு மட்டுமே கிடையாது, இன்னும் பல பேர்கிட்ட வந்து ஏமாற்றி வந்து அந்த அங்கத் திவாரி வந்து பணத்தை கறந்திருக்கிறார், லஞ்சம் பணம். இந்த மாதிரி வந்து உன் மேல வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு, இந்த ஒரு அமௌண்ட் கொடு, ஆமா விட்டுறோம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்து பார்த்தா பணத்தை வாங்கி பதினோரு அதிகாரிகளுக்கு வந்து பிரிச்சு கொடுத்திருக்கிறாரு. ஆமா, அதுல வந்து வகையில வந்து மாட்டின வகையில வந்து திண்டுக்கல் சுரேஷ் பாபு வகையில அங்க அந்த அங்கத் திவாரி மாட்டியிருக்கிறார். இதான் விஷயம். மற்றபடி வந்து இது சம்பந்தமா வந்து இவர் அரசை கைது செய்யக்கூடாது, இவரை வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும், தமிழ்நாடு விசாரித்தால் கட்டாயமாக நீதி தடுமாற்றம் ஏற்படும். அப்ப அங்க திவாரி செஞ்சது மட்டும் உண்மையா? அதாவது ரசாயனம் தடவாமல் கொடுக்கப்பட்ட ஒரு பணத்தின கொடுக்கும் போதெல்லாம் அவர் பிடிபட்டு இருந்தா கூட பரவாயில்ல. கரெக்டா லஞ்ச ஒழிப்பு போலீஸை கிளீனா ரசாயனத்தை கலந்து அந்த ப பணத்தாளில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. கரெக்டா மாட்டியிருக்கிறாரு கிளீன். அதுக்கு தகுந்த சிசிடிவி கேமரா ஆதாரங்கள் இருக்கு. விட்டுல உடனே வந்து மதுரை அமலாக்கத்துறைக்கு உள்ள நுழைஞ்சிட்டாங்க. திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீஸ் உள்ள நுழைஞ்சு அவர் இது அறையவே உடைச்சு உள்ள நுழைஞ்சு கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் என்னென்ன ஆவணங்கள் எடுக்க எல்லாத்தையும் எடுத்து அப்படி நேரம் ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கே போயிட்டாங்க. ஆமா, அங்க திவாரி மதுரையில இருக்கக்கூடிய வீட்டுக்கே போயிட்டான். அந்த ஆள் வந்து எம்பியை சேர்ந்த ஆளு, வீட்டுக்கே போயிட்டான். வீட்டுக்கு நுழைஞ்சு அங்க என்னென்ன தஸ்தாவேஜுகள் இருக்கு, ஆவணங்கள் எல்லாத்தையும், லேப்டாப்பு மற்றபடி சோ சோ என்னென்ன ஃபைல்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து இன்னும் வகையில நரசிம்பட்டி விவேக் கோர்ட்ல கேஸ் போட்ட வகையில இன்னும் ஒரு நல்ல விஷயம்தான் ஒரு வகையில சொல்லலாம். அவர் போட்டதுனால இன்னும் பல உண்மைகள் வந்திருக்கு இல்லையா? ஒரு அமலாக்கத்து ஒரு மத்திய ஒரு அரசு ஊழியரை வந்து அது அமலாக்கத்துறையாகட்டும் வருவாய்த்துறையாகட்டும் மத்திய அரசு ஊழியரை மாநில அரசு லஞ்ச பிரிவு கைது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து பல மக்களுக்கு இன்னைக்கு தெரியாம இருக்கு. இதன் மூலமா தெரிஞ்சிருக்கு. உண்மையில இந்த வகையில் நரசிம்பட்டி விவேக்குக்கு வந்து நன்றி தான் சொல்லணும் ஆச்சுங்களா. அதனால வந்து சிபிஐ கட்டாயமாக இதை விசாரிக்க கூடாது. சிபிஐ விசாரிச்சாதான் வந்து பல குறுக்கீடுகள் ஏற்படும், அரசியல் குறுக்கீடு கட்டாயமா ஏற்படும், அப்புறம் மத்திய அரசு கட்டுப்பாடுக்கு போயிடும், அப்புறம் இதுல பிஜேபி தலையிடும். அப்படிங்கிறப்போ கட்டாயமா உண்மை வரவே வராது. ஏன்னா அங்க திவாரி என்பவர் வந்து வட இந்தியர், ஆமா, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்ல. அதனால வந்து கட்டாயமாக இந்திக்கு இந்தி டு இந்தி பெல்ட் வேலை செய்யும். அப்ப வந்து கட்டாயம் உண்மை கிடைக்கவே கிடைக்காது. அதனால வந்து திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீஸரை சும்மா விடக்கூடாது. ஆமா, அங்க திவாரி சும்மா விட்டா ஜாமீன் கொடுக்கவே கூடாதுங்க. ஒரே வார்த்தை, அங்க திவாரிக்கு ஜாமீன் கொடுக்கவே கூடாது. என்னமோ வருமான வரி கட்டுரை சொல்லி போட்டு முதல் வகுப்பு சிறை கொடுத்தாச்சு, அதை விட்டுருங்க. ஜாமீன் கொடுக்கப்படவே கூடாது. ஜாமீன் கொடுத்தாப்னா கட்டாயமாக ஆதாரங்கள் அழிக்கப்பட்டு விடும். பதினோரு பேருக்கு பங்கு கொடுத்ததா சொன்னார் பாத்தீங்களா அங்க திவாரி, அவர்களாம் மறைக்கப்பட்டு விடுவார்கள். இன்னொரு ஆள் ஏமாற்றப்பட்டதா சொன்னார் பாருங்க, அவர் கட்டாயமாக கண்டுபிடிங்க. திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக் கொள்வது, கட்டாயமாக புடிங்க. இந்த மாதிரி எத்தனை அங்கத்திவாரி இருக்கிறார்களோ அவர்களை வந்து சட்டத்தின் முன்னால நிறுத்துங்க. இதே நேரத்தை இன்னொரு விஷயம், அந்த லஞ்ச திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசாரு டாக்டர் சுரேஷ் பாபுட்ட சொல்லியிருக்காங்க, பாருங்க உங்களுக்கு வந்து உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை, ஆமா எந்த நேரத்தை உங்களுக்கு சில தாக்குதல்கள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி போட்டு அதையும் வந்து லஞ்ச ஒழிப்பு சொல் போலீசார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தகவலா போயிட்டு பாருங்க, இருபது லட்சம் மூணு கோடி ரூபாய் அந்த ஆள் கேட்டிருக்காருங்க அங்கத்திவாரி டாக்டர் சுரேஷ் பாபு சம்பந்தப்பட்ட வகையில. உங்க வகையில வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு, அதை சுத்தம் ஒண்ணும் இல்லாம பண்ணுவேன், எனக்கு மூணு கோடி ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்னு போட்டு சொல்லியிருக்காங்க. இருபது லட்சம் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டேன், அப்புறம் ஐம்பத்தோரு லட்சம் பேரம் பேசி இருபது லட்சம் கொடுத்தாச்சு. இருபது லட்சம் கொடுக்குறப்ப தான் குடிபட்டுச்சு. குடிபட்டது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட மற்றபடி வந்து அவருக்கு மேல் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் வந்து இன்னைக்கு வந்து அங்கத்திவாரி மூலமாக வந்து மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவலை போயிட்டு இருக்குல்ல. அவர்கள் செஞ்சது அப்புறம் தவறு இல்லையா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னு கேட்டா இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? ஏன் இல்லை? ரசாயனம் கலந்த நோட்டு ரூபாய் நோட்டு போதுங்க, அது ஒண்ணு போதும். மற்றபடி சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்கும். துரத்தி போன வகையில மற்றபடி கொடுத்த வகையில வந்து அவர் வந்து டாக்டர் சுரேஷ் பாபு வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்த வகையில அந்த இருபது லட்சம் கொடுத்த வகையில கம்ப்ளீட்டா வந்து ஒரு கேமரா எடுத்து வச்சிருக்கிறார். அதையும் வந்து போலீசார் முன்னால் உடைப்பாரா இல்லையா? நாளைக்கு கொடுப்பாரா இல்லையா? நீதிபதி முன்னால கொடுப்பாரா இல்லையா? அப்ப கட்டாயம் அங்க திவாரி மாட்டித்தான் ஆகணும். இந்த மாதிரி பல பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா, அதனால வந்து திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீஸை விடவே கூடாது. ஆமா, இது வந்து தமிழக அரசு கட்டாயமாக சரியாக நடவடிக்கை எடுத்து, ஆமா இது வந்து மத்திய அரசின் ஒரு பிடி வந்து தமிழக அரசுக்குள் மாட்டி இருக்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அதனால வந்து இதை கட்டாயமாக திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விடக்கூடாது. இது மாதிரி எத்தனை அங்க திவாரி இருக்கிறார்களோ அத்தனை பேரை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மக்கள் எதிர்பார்ப்பும் அதுதான். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.